தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிக்கனமாக இருந்தால் கஞ்சன் என்று சொல்கிறார்களே, இது எப்படிங்க? ஆன்மீகத்தை பொறுத்த வரைங்க சிக்கனமாக இருக்க வேண்டும், தாராளமாகவும் இருக்க வேண்டும் என்று எதிலும் தாராளம் எதிலும் சிக்கனம் என்பது முக்கியம். சிக்கனம் என்பது தேவையில்லாமல் செலவு செய்யாமல் இருப்பது. தாராளம் என்பது அப்படி மிச்சப்படுகின்ற பணத்தை தேவை உள்ளவர்களுக்கு கொடுப்பது தாராளம் இல்லை. ஆசையை உண்டாக்குங்க. சிக்கனம் இல்லாதவர்களுக்கும் வீண் பொருள் விரயங்கள் ஏற்படுத்தும். எனவே சிக்கனம் தாராளம் ஒன்றுக்கொன்று இணைவதில்லைங்க என்பதை புரிந்து கொண்டாலே போதுமானதுங்க. ஸோ எந்த இடத்துல சிக்கனமாக இருக்கணுமோ அந்த இடத்துல இருங்க, எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கணுங்க. கொடுக்குற இடத்துல நம்ம கொடுக்காம விட்டு போட்டோம்னா அப்புறம் நான் சிக்கனமாக இருந்துட்டேன், நான் காப்பாற்றி போட்டேன் அப்படின்றது சொல்லக்கூடாதுங்க. ஸோ பிறருக்கு உதவி செஞ்சு பொழைக்கணுங்க. நம்மளால் ஒரு ஆயிரம் சம்பாதிக்கிறோன்னா ஒரு பத்து ரூபாயாவது உதவி செய்யணுங்க. அதுதாங்க மனிதாபிமானம். நமக்கு ஆயிரம் கொடுத்துருக்குறானுங்க கடவுள், அந்த பத்து கூட இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய உங்களுடைய சந்ததியர்கள் நல்லா இருப்பாங்க. ஏன் அப்புறம் நீங்களே நல்லா இருப்பீங்களாம்மா. அதனால் பிறருக்கு உதவி செய்து வாழுங்க. ஸோ படிப்பு சம்மந்தப்பட்டதும் உணவு சம்மந்தப்பட்டதுமே கொடுக்கலாங்க. இது ரெண்டுமே ஒரு பெரும் புண்ணிய நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.